ஆத்ம வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் மற்றும் பயிற்றுனர் சீனிவாசன் வருசநாடு. அட்சய லக்னபதி ஜோதிட முறையில் வந்து ஒரு ஜாதக ஆய்வு. இந்த வாய்ப்பளித்த எனது ஜோதிட குருநாதர் மற்றும் ஆசிரியர்களுக்கு கோடான கோடி நன்றிகள் கூறி இந்த அட்சய லக்னபதி ஜோதிட முறையில் வந்து ஒரு ஆய்வாக பார்க்கலாம். இந்த ஜாதகர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆணோட ஜாதகம். சரிங்களா? ஒரு ஆணோட ஜாதகம். வயது வந்து 28 வயது இப்போது போயிட்டுருக்கு. இவங்களுக்கு கேள்வி என்னென்னா திருமணம் சார்ந்த கேள்வி. இவங்க ஜாதகம் கொடுக்கும்போது date of birth, time of birth, place of birth அனுப்பிச்சி விட்டாங்க. என்ன கேள்விங்கன்னு கேட்கும்போது திருமணத்தை பற்றி கேள்வி, அவ்வளோதான். அவங்க நம்ம வந்து அதுக்கு எப்படி ஆய்வு பண்ணி அவங்ககிட்ட சொன்னோம், அவங்க அதுக்கு என்ன பதில் சொன்னாங்க அப்படின்னு பார்க்கலாம். இந்த அட்சய லக்னபதி ஜோட முறையில் வந்து பார்த்தீங்கன்னா லக்னங்கள் நகரும் அப்படின்னு சொல்லி நம்ம கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு 10 வருடத்துக்கு ஒரு லக்னங்கள் மாறும் அப்படின்னு சொல்லி. இந்த ஜாதகோட ஜென்ம லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடக லக்னம். தற்போது போயிட்டு இருக்கக்கூடிய அட்சய லக்னம் சொல்லக்கூடியது துலாம் லக்னம், சித்திரை 3ஆம் பாதம் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. சரிங்களா? சரி, இப்போது 28 வயது போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? சரி, இந்த ஜாதகோட தற்சமயம் போயிட்டு அட்சய லக்னம் சொல்லக்கூடிய துலாம் லக்னம் சொல்லிட்டோம். லக்னாதிபதி யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா சுக்கிர பகவான். அவர் எங்கே இருக்காரு? ஏஎல்பிக்கு 3ஆம் இடத்துல இருக்கலாமா? இருக்கலாம். ஆனால் இந்த ALP லக்னத்திற்கு மட்டுமே சுக்கிரன் அதிபதி கிடையாது. சரிங்களா? அவர் 8ஆம் இடத்திற்கும் அதிபதி. இந்த ஜாதகருக்கு 8ஆம் இடத்தோட அதிபதி சுக்கிரனா வந்திருப்பார். 1க்கும் 8க்கும் ஆதிபத்தியம் வாங்கிய சுக்கிர பகவான் எங்கே இருக்காரு? 3ஆம் இடத்துல இருக்கலாமா? இருக்கக்கூடாது. ஏன்னா அது 8ஆம் இடத்திற்கு 8ஆம் இடமா வந்துடும். அப்போது இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு. 10 வருட காலங்கள் ஏதாவது தீராத பிரச்சனை, தீராத கடன், தீராத சங்கடங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம சொன்னோம். கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட சொல்லிட்டோம். சரி, அவங்க கேள்வி திருமணம் அப்படின்றதுனால ஆய்வாக பார்க்கலாம். நட்சத்திரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சித்திரை 3ஆம் பாதம். சித்திரை 3ன்னா அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். அவர் எங்கே இருக்காரு? ஏஎல்பிக்கு 5ஆம் இடத்துல இருக்கலாமா? இருக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா 5ன்றது ஒரு சுகமான இடம்தான், அதாவது சாதகமான இடம்தான். 5ன்றது மனசு, 5ன்றது காதல், அது சம்மந்தப்பட்ட இடங்கள். சரி, இப்போ திருமணம் அப்படின்னு சொல்லும்போது 7ஆம் இடத்தை எடுத்துக்கலாம். 7ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா மேஷ லக்னம். லக்னாதிபதி யார்? செவ்வாய். இவங்களுக்கு நட்சத்திராதிபதியும் யார்? செவ்வாய். 7ஆம் இடத்துக்கு லக்னாதிபதியும் செவ்வாய். அவரும் வந்து எங்கே உட்காருக்காரு? ஏஎல்பிக்கு 5ஆம் இடத்துல இருக்கலாமா? இருக்கலாம். இது 7ஆம் அதிபதியும் செவ்வாயை வந்து நட்சத்திராதிபதியும் செவ்வாயை வந்து 5ஆம் இடத்துல அமர்ந்திருப்பது எதை குறிக்கும்? இது ஒரு காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த ஜாதகர் வந்து காதலிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்றத நம்ம சொன்னோம். சரிங்களா? சரி, காதல் சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் இந்த காலகட்டத்தில் வந்து இவருக்கு சனி தசை போயிட்டுருக்கு. சரிங்களா? தசை வந்து சனி தசை போயிட்டுருக்கு. அப்போ அந்த சனி பகவான் வந்து எங்கே இருக்காரு? ஏஎல்பிக்கு 6ஆம் இடத்துல. சரிங்களா? அவர் 5ஆம் இடத்துக்கு அதிபதி. சரிங்களா? 5ன்றது எதை நம்ம சொன்னோம்? மனசு. 5ன்றது காதலை சொன்னோம். அந்த 5ஆம் 4க்கும் 5க்கும் ஆதிபத்தியம் பண்ற சனி பகவான் என்ன பண்றாருன்னா 10ஆம் பார்வையாக யாரை பார்க்குறாரு? இந்த ஜாதகரோட அதிபதியை சுக்கிர பகவானை வந்து எங்கே பார்க்குறாங்க? சனி பகவான் வந்து பார்க்குறாரு. சரிங்களா? 6ஆம் இடத்துல இருந்து எங்கே பார்க்குறாரு? எங்கே பார்க்குறாரு. சனி அப்படின்னு சொல்லக்கூடியது எதை குறிக்கும் அப்படின்னா கேள்வி திருமணம் அப்படின்றதுனால சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து வேறு ஜாதி, அதாவது இவங்க எந்த ஜாதியில் வேணாலும் இருக்கலாம், அவங்களுக்கு மாற்று ஜாதியாக சனி பகவானோட தொடர்பு இருந்துச்சுன்னா கிடைக்கும். ஏன்னா இவங்க போய் கிரகங்கள் அமர்ந்திருக்க இடமும் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானோட வீட்டில் அமர்ந்திருக்காங்க. அதே சனி பகவான் வந்து ALP லக்னாதிபதியான சுக்கிர பகவானை பார்க்கறதுனால உங்கள் மகன் வந்து காதலிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் நிச்சயமாக வேறு ஜாதியில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை வந்து காதலிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம சொன்னோன்னா அவங்க அப்படியே வந்து சார் நீங்கள் சொன்னது 100% உண்மை, அவங்க வந்து வேறு ஜாதியெல்லாம் திருமணம் முடிக்கிறாரு, திருமணம் வந்து சரி வேறு ஜாதியிலலாம் காதலிக்கிறாரு, ஆனால் அது சின்ன ஒரு குழப்பத்தில் நிற்கிது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, இந்த 5ஆம் இடம்னு சொல்லக்கூடியது என்ன சொன்னோம்? மனசு, காதல்னு சொன்னோம். சரிங்களா? ஆனால் இந்த 5ஆம் இடத்துல வந்து எத்தனை கிரகங்கள் குமிஞ்சிருக்கு பாருங்க. கிரகங்கள் வந்து எத்தனை குமிஞ்சிருக்கு அப்படின்னா ஃபஸ்ட்டு சூரியன் எடுத்துக்கிடுவோம். சூரிய பகவான் வந்து ALPக்கு 11ஆம் இடத்தோட அதிபதி. ALPக்கு 11ஆம் இடத்தோட அதிபதி எங்கே அமர்ந்திருக்கு? ALPக்கு 5ஆம் இடத்துல நல்லா தானே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். 7ஆம் இடத்திற்கு அது 5. 7ன்றது அந்த வரக்கூடிய காதலிக்கக்கூடிய பெண்ணோ மணமகளோ சொல்லிக்கலாம். இந்த பெண்ணுக்கு 5ன்றது என்னதான், இந்த பெண்ணுக்கு 5ன்றது மனசு. இந்த மனசுக்கான அதிபதி இப்போ எங்கே உட்காந்துருக்காது? இந்த ஜாதகரோட மனசுல. அப்போது ரெண்டு பேருக்கும் ஒத்து போகுதா அப்படின்னா ஆமான்னு சொல்லலாம். சரிங்களா? அடுத்து வந்து செவ்வாய், நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். 2க்கும் 7க்கும் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் வந்து அந்த காதலுக்கான இடத்துல அமர்ந்திருக்கு. அடுத்து வந்து புதன். புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ALPக்கு 9க்கும் 12க்கும் அதிபதி. ஆனால் இந்த 5ஆம் இடத்திற்கு 8ஆம் இடத்துக்கும் அவர் தான் அதிபதி. இந்த 5லேருந்து கவுண்ட் பண்ணீங்கன்னா 8ஆம் இடத்துக்கும் புதன் தான் அதிபதி. அவர் போய் எங்கே உட்காந்துருக்காரு? அந்த மனசில் உட்காந்துருக்குது. மனசுக்கு 8ஆம் இடத்தோட அதிபதி போய் அங்கே உட்காந்துருக்குது. இப்போ மனம் சார்ந்த பிரச்சனை, காதல் சார்ந்த பிரச்சனைகள் வரக்கூடிய காலமானா ஆமாம், அது ஒரு பிரச்சனையாக தான் இருக்குது. அவங்க காதலிக்கக்கூடிய அந்த விஷயங்கள் வந்து பிரச்சனையாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் குரு பகவான், அவர் 3க்கும் 6க்கும் அதிபதி. 6ன்றது ஜாதகருக்கு பிரச்சனை. சரிங்களா? ஜாதகருக்கு ஒரு தீரக்கூடிய பிரச்சனை தான். பிரச்சனை அவங்க எங்கே உட்காந்துருக்கு? மனசில். அப்போ மனம் சார்ந்த, அதாவது நோய் சார்ந்த மனசு, பிரச்சனை சார்ந்த மனசு, இந்த காதல் பிரச்சனை சார்ந்த காதல், இப்படியெல்லாம் வந்து நம்ம வந்து அது ஒரு கனெக்ட் பண்ணிக்கிட்டே போகலாம். சரிங்களா? சரி, இவங்ககிட்ட இவ்வளோ விளக்கம் நம்ம சொல்லிட்டோம். சொன்ன பிறகு அவங்க சொன்னாங்க, ஆமாங்க என் பையன் வந்து வேறு ஜாதி பொண்ணை தான் திருமணம் முடிக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் எங்களுக்கு சம்மதம், பெண்ணோட வீட்டில் வந்து அவங்களோட அம்மா வந்து பயங்கரமாக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இது பெண்.
இது ஆண் ஜாதகர், இது பெண்ணு. பெண்ணுக்கு 4ஆம் இடம்னு சொல்லக்கூடியது யாரு? தாய். சரிங்களா? இப்போ ALP லக்னாதிபதி, சரி, 7ஆம் அதிபதி யார்? செவ்வாயும் லக்னத்தில், இந்த நட்சத்திராதிபதி செவ்வாயும் லக்னத்தில் அமர்ந்திருப்பது என்ன செய்யுது? இந்த அம்மாவுக்கு 8ஆம் இடத்துல. அப்போது இந்த பையனோட காதல் இந்த பெண்ணோட சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கானா இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த பெண்ணுக்கு 5ஆம் இடம்னு சொல்லக்கூடியது காதல். இந்த பெண்ணுக்கு 5ன்றது காதல். அவருக்கான அதிபதியும் சூரியன். அவர் போய் எங்கே உட்காந்துருக்காரு? இந்த அம்மாவுக்கு 8ஆம் இடத்துல. அப்போது இந்த காதல் சார்ந்த தொல்லைகளை இந்த அம்மாவுக்கு டார்ச்சர் கொடுப்பாங்களான்னு நிச்சயமாக கொடுப்பாங்க. ஏன்னா இந்த அம்மாவுக்கு அது 8ஆம் இடமா இருக்கிறனால இந்த அம்மாவுக்கு அது பெரிய ஒரு பிரச்சனையை கொடுக்கும். அதனால் அந்த அம்மா வந்து இது சார்ந்த தொல்லைகளை நிச்சயமாக கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி நம்ம இது மாதிரி சொல்லிட்டோம். சரிங்களா? அதனால் வந்து அவங்க என்ன கேட்டாங்க, இல்லை சார் இந்த பெண்ணு தான் முடிப்பானா என் பையன் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்படி நம்ம உத்தரவாதமெல்லாம் சொல்ல முடியாதுங்க. கிரகங்கள் இருக்கிற நிலையை பொறுத்து உங்கள் பையன் வந்து வேறு ஜாதி பெண்ணை திருமணம் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கானா இருக்குன்னு சொல்லிட்டோம். அது போய் நீங்கள் அவங்க வீட்டில் கன்வின்ஸ் பண்ணுறது அங்கே பேசுகிறதெல்லாம் அது உங்கள் பொறுப்பு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிட்டோம். அதாவது வந்து இது எதுக்காக இந்த ஜாதகம் ஆய்வு பண்ணுறோம்னா நம்ம டீச்சிங் பர்பஸ்க்காக தான். ஒரு சாதாரண கிரகங்கள் வந்து, அதாவது ஒரு இடத்துல குமிஞ்சிருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து எது எது மாதிரியான வினைகளையும் பலன்களையும் கொடுக்கும் அப்படின்றத நம்ம சொல்லிட்டோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜாதகரோட சந்திர பகவான் வந்து இந்த பெண்ணோட அம்மா அவங்க வந்து எங்கே உட்காந்துருக்காங்க? லக்னத்திலே உட்காந்து இவருக்கு இது 10ஆம் இடமா வந்துடும். அப்போ ஜாதகருக்கும் இவங்க அம்மா சார்ந்த அழுத்தம் இருக்குமானா நிச்சயமாக இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா இது 10ன்றது அழுத்தத்தை குறிக்கும். அது அதிபதி சந்திரன் வந்து ALP லக்னத்தில் இருப்பது இந்த பெண்ணால், அதாவது மாமியார்னால இந்த பையனுக்கு டார்ச்சர் இருக்குமானா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். இது மாதிரி எளிமையாக துல்லியமாக ஆய்வு செய்யக்கூடிய ஒரு இடம் தான் அட்சய லக்னபதி ஜோதிட முறையில் கணியக்கூடிய இடம். இதை வந்து நீங்களும் கற்றுக்கிட்டு எளிமையாக பலன் சொல்லணும் அப்படின்னு விருப்பம் இருக்கிறவங்க அலுவலக எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இல்லை ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க என்னோட எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இன்னொரு ஜாதகத்தில் இன்னும் எளிமையாக துல்லியமாக ஒரு வித்தியாசமான ஜாதகத்தை ஆய்வு பண்ணலாம். நன்றி, வணக்கம்.